அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி ஒன்று பிறக்குது. இந்த வைகாசி மாதத்தில் நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்குங்க. இந்த வைகாசி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வளம் தரக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்குது. சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் போது நாம் வணங்க வேண்டிய தெய்வமாக இருக்கக்கூடியது குலதெய்வம் அப்படின்னு முதல்ல சொல்கிறாங்க. குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு இந்த வைகாசி மாதத்தினுடைய பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு குலதெய்வம் என்ன என்பதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்களுடைய அருளே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு பற்றியும் இந்த வைகாசி மாதத்தில் நாம் ஏன் இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய சிறப்பான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களுடைய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
வைகாசி மாதம் அப்படிங்கிறது இந்த வைகாசி பிறப்பில் நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா, இந்த கும்பத்தை வீட்டில் வைத்தோம் அப்படின்னா குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவர்களுடைய ஆசையை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசியில் கலசத்தை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் காலையில் நம்ம எழுந்ததும் வீடு முழுவதும் துடைத்து முடிச்சுட்டு பூஜை அறை அலங்காரம் செய்து முடிச்சுட்டு தெய்வத்தினுடைய திருவுருவ படங்களுக்கு மலர்கள் சாற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு தயார் செய்து கொள்ளலாம். பிறகு நம்மளுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளலாம். கலச சொம்பு ஒன்றை நம்ம சுத்தம் செய்து எடுத்துக்கலாம். குலதெய்வத்தை தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு இந்த பரிகாரங்களை வழிபாடு செய்யலாம். வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதமாக இருக்கிறதால முருகனை வேண்டுவது சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கலசத்துல சுத்தமான தண்ணீர் முக்கால் பகுதியாக நிரப்பிக்கலாம். அதுல நாம குலதெய்வத்தை ஆவாகனம் செய்து எழுந்தருள செய்யலாம். கலசத்துல சிறிதளவு கல்லுப்பு, பன்னீர், மஞ்சள் தூள் இவற்றை கலந்து கொள்ளலாம். அதனோடு ஒரு வெற்றிலை, ரெண்டு கொட்டை பாக்கு, ஏலக்காய் ஒன்று இவைகளை சேர்த்து நாம் இந்த கலசத்தின் வாய்ப்பகுதியில் மாவிலையை வைக்கலாம். அதன் மீது கலச தேங்காயை மஞ்சள் தடவி வைக்கலாம். தேங்காய்க்கு சந்தனம், குங்குமம் இவையெல்லாம் நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இதே போல் இந்த தெய்வீக கலசத்திற்கு நம்மளோ நம்ம நம்மளிடம் இருக்கக்கூடிய தங்க நகை ஒன்றையும் வாசனை மலரையும் சூட்டலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ படங்களுக்கு நேராக வாழை இலையை விரித்து அதில் பச்சரிசியை பரப்பிக்கலாம். பச்சரிசியின் மீது இந்த கலசத்தையும் வைக்கலாம். தியானத்தில் அமர்வது போல அமர்ந்து கொண்டு குலதெய்வம் பெயரை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாங்க. குலதெய்வம் பெயர் தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் இந்த மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு பதிலாக நம்ம குலதெய்வ பெயரை பெயரை இணைத்து கொள்வது கூட நல்லதுங்க. குறிப்பிட்டு இரு கைகளை கூப்பி நாம் இந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜபித்தா குடும்பத்தில் அமைதி பிறக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். மேலும் நைவேத்தியமாக நாம் இஷ்ட தெய்வத்திற்கு பிடித்தவற்றை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறந்த பரிகாரமாக இருக்கும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க தங்களுடைய இல்லத்திலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைத்து வழிபாடு செய்யலாம். இதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும். வைகாசியை இந்த முறையில் நாம் வரவேற்றோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே சுபிட்சமான நிலை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் இந்த வைகாசி பிறக்கும்போது என்னென்ன வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது நாம் இந்த செயலை செய்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் எது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடிப்பீங்க, அதே போல் உங்களுக்கு தெரிந்தவற்றை நீங்களும் இது கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, மற்ற நேயர்களும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வைகாசி மாதத்தில் மேலும் நாம் என்னெல்லாம் விஷயம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கலசத்தில் சுத்தமாக தண்ணீர் முக்கால் பகுதியாக நிரப்பிக்கலாங்க. அதில் நம்ம குலதெய்வத்தை ஆவாகனம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். கலசத்தில் சிறிது கல்லுப்பு, பன்னீர், மஞ்சத்தூள் இவற்றையெல்லாம் போட்டு அதோடு வெற்றிலை வெற்றிலை ரெண்டு ரெண்டு கொட்டைப்பாக்கு, ஏலக்காய் இவையெல்லாம் சேர்த்து நம்ம கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் மாவிலை வைத்து கூட வழிபாடு செய்வது ந ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக எங்களுக்கு குலதெய்வம் தெரியாதே அப்படின்னு கவலைப்படுறவங்க இது போன்று நாம் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் நன்மையான பலனாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது வைகாசி விசாகம் தாங்க. இந்த விசாகமானது முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொள்வதற்கு ஒரு முக்கியமான சிறப்பான நாளாக அமையுது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஒரு சித்திரை மாதம் முடிந்து ஒரு முக்கியமான விசேஷமான நாட்களை கொண்டிருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுதுங்க. பொதுவாகவே தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமுமே ஒரு முக்கியமான நாளாகவும் ஒரு கடவுளுடைய ஒரு முக்கிய தினங்களை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாதத்தில் நாம் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாதங்களில் மார்கழியாய் இருக்கும் மாதவனுடைய மனம் கவர்ந்த மாதம் இந்த வைகாசி மாதம். வைகாசி மாதத்துக்கு மாதவ மாதம் அப்படின்னு இன்னொரு பெயரும் உண்டுங்க. யுகங்களில் கிருதாயுகத்துக்கு தனி சிறப்பு உண்டு. புனித தீர்த்தங்களில் கங்கைக்கு தனியொரு ஏற்றம் உண்டு. தானங்களில் நீர்தானம் ரொம்ப சிறப்பானது. மாதங்களில் வைகாசி மாதமே மிகவும் சிறப்பான மாதம் என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அதே போல் நாரத முனிவர் அம்பரீஷிடம் பெ அம்பரீஷிடம் பெருமாளுக்கு மிகவும் பிடித்த மாதம் வைகாசி மாதம் தான் அப்படின்னு சொல்லி இருக்கிறதா புராணங்களின் குறிப்புகள் வழியாக சொல்லப்படுது. பகவானுக்கு உகந்த இந்த வைகாசி மாதம் இருப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருப்பதால் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாரை நாராயண வா வனத்தில் மனம் புரிந்து கொண்டது இந்த வைகாசி மாதத்தில் தான் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாத சுக்லபட்ச தசமி நாளில் தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரான அந்த ஏழுமலையானுக்கும் பத்மத்தில் உதித்து ஆகாசரத்தினால் வளர்க்கப்பட்ட இந்த பத்மாவதி தாயாருக்கும் நாராயண வனத்தில் திருமணம் நடந்தது என்றும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சானூரில் பத்மாவதி தாயாரின் பிறந்த ஊர், அதாவது தாய் வீடான நாராயண வனம்தான். ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் பற்றி சற்றே அறிந்து கொள்வதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த மாதத்தில் நாம் முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான், பெரு பெருமாள், இந்த மகாலட்சுமி அன்னையை நம்ம வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த மாதத்தை நீங்களும் தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்கி போகக்கூடியதா இந்த மாதம் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் இந்த விசாக நாளில் ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். அதில் குறிப்பிட்டு அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்டு வர்றது கூட நல்லது தாங்க. நாம் அப்படி செய்ய முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முக்கியமான முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று கூட வழிபட்டு வர்றது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி சொல்லிக்கிறேன். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வைகாசி விசாகத்தை பற்றியும் வைகாசி மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து சுவாரஸ்யமான முறையில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.